தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் வழங்கும் திருக்கார்த்திகை ஸ்பெஷல் திருவண்ணாமலை திருத்தலங்கள். தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம்.
அருள் வேண்டி நின்றேன் வரமாகி வந்தாய், இருள் சூழத் தவித்தேன் தழல் பிழம்பாகி நின்றாய். அண்ணாமலையே கொன்றை மலரே மலைமகள் பதியே மாமதுரை மணியே நம சிவாய நம சிவாய நம சிவாய.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தீப நகரமாம் திருவண்ணாமலையில் இருக்கோம். திருவண்ணாமலையில் நம்ம அவசியம் தரிசிக்க வேண்டிய தலங்கள் அதை பார்த்துட்டே வரோம் நம்ம. அதில் இப்போ நம்ம குபேரலிங்கம் கிட்ட இருக்கோம். கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய குபேரலிங்கம் ரொம்பவே முக்கியமானது. நிறைய மக்கள் குபேரலிங்கத்துக்கு வந்து மனமுருக வழிபட்டுட்டு போவாங்க. அங்கே அமர்ந்து பாராயணம் செய்வாங்க. குபேரலிங்கத்தை வழிபட்டுட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் குபேரனுடைய அருள் கிடைக்கும். குபேரனுடைய அருள் கிடைக்கும். அதனால் செல்வ கடாட்சம் நம்ம வீட்டில் நிறையும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. அதே போலவே கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒரு கிரிவலம், அதாவது கார்த்திகை மாதம் சிவராத்திரி, தேய்பிறை சிவராத்திரி அன்னைக்கு இங்கேருந்து ஒரு கிரிவலம் ஒன்று தொடங்குறாங்க. அதாவது குபேரலிங்கத்திலிருந்து தொடங்கி முழுக்க கிரிவலம் வந்து குபேரலிங்கத்திலேயே முடிப்பது அப்படிங்கிற ஒரு வழக்கம் வச்சுருக்காங்க. இதில் என்னன்னா, அன்றைக்கு தேதிக்கு குபேரனே வந்து சிவனாரை இங்கே பூஜை பண்ணிட்டு அவர் கிரிவலம் செய்வதாக ஐதீகம். அதனால் மக்கள் எல்லாரும் அந்த மாதிரியான ஒரு குபேரன் கிரிவலம் அப்படின்னு சொல்லி ஒன்று செய்கிறாங்க. இதுக்கும் வந்து நிறைய மக்கள் வராங்க, வந்து கலந்துக்கிறாங்க. அது போக இந்த இடத்துக்கு அருகிலே தான் நமக்கு இடுக்கு பிள்ளையார் கோயில் இருக்குது, பஞ்சமுக தரிசனம் இருக்குது. அது எல்லாமே நாம் இதோட சேர்த்து தரிசிக்க முடியும். வாங்க ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம்.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒலியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால் வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி.
Tiruvannamalai கிரிவலப்பாதை இடுக்கு பிள்ளையார் கோயிலேருந்து பேசுகிறேன் ஐயா. என் பேர் தட்சிணாமூர்த்தி ஐயா.
tiruvannamalai இடுக்குப்பிள்ளையார் கோயிலோட தல வரலாறு என்னன்னு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, தாயோட கருவறையிலேருந்து நீங்கள் எப்படி குழந்தையா வரீங்களோ அதை மாரி அண்ணாமலை பிள்ளையா இது வழியாக இடுப்புள்ளா கோயில் வழியாக உள்ளே பூந்து வர்றதுனால நமக்கு உள்ளங்கால்லேருந்து உச்சந்தலை வரைக்கும் ரத்தம், நரம்பு, எலும்பு சம்மந்தப்பட்ட வியாதிகள் குணமாகும். பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு, சில பேருக்கு ஜாயிண்ட் பெயின் கோளாறு, இந்தமாரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து போகும்போது உடல் ரீதியாக உணர்வுபூர்வ விஷயமா அங்கே நீங்கள் உணர்ந்து வரலாம். இதை தவிர்த்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தெற்கிருந்து வடக்கு நோக்கி போகிற மாரி அமைப்பில் கோயிலோட அமைப்பு இருக்குது. நீங்கள் உள்ளே பூந்து வந்து அங்கே பிள்ளையாருக்கு அங்கே உருவம் இருக்காது, அங்கே ரெண்டு பாதம் மட்டுமே இருக்கும். ஒரு குழந்தையா எப்படி இருக்குமோ அதேமாதிரி பிள்ளையாரோட பாதம் மட்டும் கீழே தரையில் இருக்கும். அந்த பாதத்தை வணங்கி வெளியில் நந்தியின் பெருமானை வணங்கி மேலே பார்த்தீங்கன்னா விமானத்தில் சிவலிங்கமாக ஒரு விமான லிங்கோத்பவராக இருப்பார். அவரை வணங்கி பிறவி பயண குடு பகவானேன்னு வேண்டிக்கணும். எல்லா சிவனடியாரும் வந்து நல்லபடியாக வந்து அருள் பெறணும்னு வேண்டிக்கிறேன் ஐயா.
போற்றி போற்றி. வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி, வந்து எந்தன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
நீங்க கிரிவல பாதையில வரும்போது நீங்க பஞ்சமுக தரிசனம் அப்படின்னு ஒரு இடத்துல போர்டு பார்ப்பீங்க. அதாவது ஈசனே இங்க மலையாக அமைந்திருக்கிறார். அந்த மலையும் 5 முகங்களைப் போல 5 முகடுகளாக நமக்கு காட்சி கொடுக்கக்கூடிய இடம்தான் இந்த பஞ்சமுக தரிசனம். நீங்க இதை கடந்துதான் இடுக்கு பிள்ளையார் கோயிலுக்கும் குபேரலிங்கத்துக்கும் போவீங்க. முதல்ல நீங்க தரிசிக்கிறது பஞ்சமுக தரிசனம் தான். இங்க இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த மலைகளை எல்லாமே நம்ம பார்க்க முடியும். 5 முகங்கள் ஈசனுடைய முகங்களாக பார்த்து அதை நாம தரிசனம் பண்ணணும். அப்படி பண்ணுவது என்பது கைலாயத்தை தரிசித்த புண்ணியத்தை நமக்கு கொடுக்குது. இந்த இடத்துல இருந்து நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அதை ஈசன் வந்து நமக்கு அருள்வார் அப்படிங்கிறதும் இங்க பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய ஒரு காரியமாக இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அம்மனுக்கு ஒரு கோவில் இருக்கு. இடதுபுறத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இசக்கி சித்தர் அப்படிங்கிறவருடைய ஜீவசமாதி ஒண்ணு இருக்கு. இந்த இசக்கி சித்தர் யாரு அப்படின்னு சொன்னா இந்த 20ஆம் நூற்றாண்டுல 1917 பிறந்தவர். அவர் வந்து சித்த மார்க்கத்தை ரொம்பவே இந்த தென் இந்தியா முழுக்கவே வந்து பாப்புலர், அதாவது பரவலாக செய்தவர் அவர்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய சக்கரையம்மாள் ஜீவசமாதி இருக்கு இல்லையா, அந்த சக்கரையம்மாளுக்கு குருவாக விளங்கியவர் இந்த இசக்கி சித்தர் தான் சொல்றாங்க. அதாவது உடல் என்னுடைய பாகங்களை எல்லாம் தனித்தனியாக கழட்டி செய்யக்கூடிய அந்த அஷ்டாங்க யோகம் பயின்றவர் இந்த இசக்கி சித்தர் அப்படிங்கிறது நம்பிக்கை. அவருடைய ஜீவசமாதி இருக்கு. இங்க வந்து நம்ம வேண்டிக் கொள்ளும் போது நம்ம மனதில் இருக்கக்கூடிய பயங்கள் எல்லாம் விலகுன்றாங்க. அப்ப நீங்க பஞ்சமுக தரிசனம் வந்தீங்கன்னா ஈசனினுடைய 5 முகங்களை தரிசிக்கணும். இங்க இருக்கக்கூடிய அம்மன் சன்னதியை தரிசிக்கலாம். தவறாமல் இசக்கி சித்தரையும் வழிபாடு செய்யுங்க. அதற்கடுத்து நீங்க இடுக்கு பிள்ளையார் கோயிலையும் குபேரன் சன்னதிக்கும் சென்று வரலாம்.
எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி, மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
இமையாது உயிராது இருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. உமைபாகம் ஆகத்து அணைத்தாய் போற்றி. ஊழியேழான ஒருவா போற்றி. அமையாவரு நஞ்சம் ஆர்ந்தாய் போற்றி. ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி. கமையாகி நின்ற கனலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி. முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி. தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி. சென்றேறி எங்கும் பறந்தாய் போற்றி. ஆவா அடியேனுக்கு எல்லாம் போற்றி. அல்லல் நலிய அலந்தேன் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் வழங்கும் திருக்கார்த்திகை ஸ்பெஷல் திருவண்ணாமலை திருத்தலங்கள். தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம்.